மனசில் நினைக்கக்கூடிய காரியம் உடனே நடக்க ஒரே ஒரு கைப்பிடி உப்பு போதும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம மனசில் எத்தனையோ காரியங்கள் நினைக்கிறோம். அத்தனை காரியமும் நடக்குதான்னு கேட்டால் நடக்கிறது இல்லை. அதுக்கான காரணங்கள் பல விதமான காரணங்கள் இருந்தாலும் நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய காரியம் உடனே நடக்கணும், அதே மாதிரி தடை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிகத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும் நடக்கும். இது ரொம்ப சிம்பிளான தாந்திரிகம் தான். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரே ஒரு கைப்பிடி உப்பு கையில் எடுத்துக்கோங்க. கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அப்படி இல்லைன்னா செவ்வாய் ஞாயிறு இந்த நாட்களில் இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்யலாம். ஒரே ஒரு கைப்பிடி உப்பு இருந்தால் போதும். இதை எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு கண்ணை மூடி உக்காந்துருங்க. ஒன்று கிழக்கு திசையை நோக்கி உட்காரலாம், இல்லை வடக்கு திசையை நோக்கி உட்காரலாம்.